இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சமுதாயத்தில் வரக்கூடிய இன்னல்களையும் மகிழ்ச்சிகளையும் முன்னதாகவே அறிவிக்கக்கூடியதாங்க உத்தரவு பெட்டியாகும். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் சமுதாயத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகிறது, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் பன்னிரெண்டு ராசியில் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வரக்கூடிய காலத்தில் அவங்களுக்கு பயணங்கள் மூலமாக லாபம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். பணவரத்தானது எதிர்பார்த்தபடி அமைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டமாகும். சொத்துக்களை வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அவங்களுக்கு சாதகமான பலன்களை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே தொழில் வியாபாரம் வளர்ச்சி நன்றாக இருக்குங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தோய்வு, அதாவது மந்த நிலையானது மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இவங்களுக்கு லாபமானது அதிகரிக்குங்க. இனிமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை தக்க வைத்து கொள்வதில் ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. காரியங்களை செய்து முடிப்பதில் அவங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்துவாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவி தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. வேலை தேடுபவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. கூடுதல் பணி காரணமாக உடல்நிலை சோர்வுகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். மேலுமே குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பகைவர்களால் ஏற்பட்ட இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தொல்லைகள், பாதிப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. பெண்கள் திட்டமிட்டபடி எதையுமே செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க வீண் பழி உண்டாகலாங்க. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். வேலைகளில் நீங்கள் எதிர்பார்த்த சிக்கலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. மேலுமே அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு புதிய பதவிகள் உங்களை தேடி வருங்க.
வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதுலேயுமே எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. வாகனங்களில் நீங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. மற்றவர்கள் விவகாரங்களில் இந்த நேரத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. பணவரத்தானது நன்றாக இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாகுங்க. உங்களுடைய பார்ட்னர்களிடம் கொஞ்சம் சுமூகமாகவும் செல்வது ரொம்பவே நல்லதுங்க. வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலமாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கடினமான பணிகளை செய்ய வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. வேலையை விட்டு விட்டு வேறு வேலைக்கு கூட செல்லலாமா என்று யோசிக்க தோன்றக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருகிற காலத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்குங்க. மனம் தளராமல் இந்த நேரத்தில் இருப்பது ரொம்பவே நல்லது. மேலுமே வாகனம், வீடு போன்றவற்றில் செலவு ஏற்படுங்க. குடும்பத்தில் அமைதி குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இணக்கமாக கொடுத்து பேசுவது கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வருத்தங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாக்குங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட வேண்டி வருங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலிடத்தின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே பரிசீலனை செய்யப்படும். மேலுமே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. அதுலேயும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. பண விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. தூங்க போகுவதற்கு முன்னாடி உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வணங்கிய பிறகு படுக்க செல்வது ரொம்பவே நல்லதுங்க. தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் எதுவுமே இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டாங்க. எதை பேசுவதாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கவனமாக பேச வேணுங்க. எதை பேசினாலும் அவமானம் என்ற இருந்த நிலையானது மாறக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இது வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்துட்டு வந்த சின்ன சின்ன வீண் வாக்குவாதங்கள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டம் ஆகுங்க. வாழ்க்கை துணையுடன் உங்களுடைய உறவானது சீராக அமையக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் ஏற்படுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நீதிமன்ற வழக்குகள் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலையும் உருவாகுங்க. தந்தையாருடன் உறவானது உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. பரம்பரை சொத்துக்கள் உங்களை வந்தடையக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க.
வரக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் நிறைய அனுகூலங்கள் ஏற்படுங்க. சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். பொருளாதார ஏற்றமானது உங்களுக்கு நன்றாக இருக்குதுங்க. காங்கேய அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராமேஸ்வரத்திலிருந்து எடுத்துட்டு வரப்பட்ட கடல் நீரானது வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலமாகுங்க. இந்த கோவில் சிறப்புகள்ல பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால இங்கு இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குதுங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தரின் கனவுல வந்து குறிப்பால ஒரு பொருளை உணர்த்தி அது சம்பந்த பொருட்களை உத்தரவு பெட்டியில வைப்பது தொண்டு தொட்டு வழங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்களாமாங்க. அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள் மாற்றப்படுது. பதினொன்று சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அவருடைய நினைவாக இந்த மலைக்கு சிவன்மலை என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை அப்படின்னும் அழைக்கப்படுது. இது பார்வதி, அகத்தியர் போன்றோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மனைமுடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்தருளி இருக்கிறாருங்க. சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்ல நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதையானது அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகுங்க. இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னோம்னா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. மற்ற திருத்தலங்களை போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே செய்யப்படுதுங்க. மற்ற திருத்தலத்தில் பார்த்தோம்னா முதல் வழிபாடு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு தாங்க நடைபெறும். ஆனால் இங்கு முருகப்பெருமானுக்கு தாங்க முதல் வழிபாடானது நடைபெறுது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்தபடி நிற்குதுங்க. அணையாத தீபம் ஒன்று எப்பொழுதுமே எரிந்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சிவன்மலையில இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க.
இந்த சித்தர்கள் புண்ணியமும் செஞ்சவங்க கண்களில் தான் அவ்வப்போது புலப்படுறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தொரட்டி மரம் தலை விருட்சகமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தொரட்டி என்பது ஒரு வகை மரம் அப்படின்னும் சொல்லப்படுது. இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தலை விருட்சகமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்பட்டு வருவது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. ஆலயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் சிவன்மலை மீது அமைஞ்சிருக்குதுங்க. ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் ஐந்து கால பூஜைகளானது நடைபெறுது. முதல் பூஜை காலை ஆறு மணிக்கு நடைபெறுங்க. காலசந்தி பூஜை அப்படிங்கிறது இரண்டாம் கால பூஜை பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணிக்கும், உச்சிக்கால மதிய பூஜை பார்த்தீங்கன்னா மணி பன்னிரெண்டு மணிக்கும் நடைபெறுதுங்க. ரட்ச பூஜை மாலை ஆறு மணிக்கும், ஆர்த்தஜாம பூஜை இரவு எட்டு மணியோடு ஐந்து கால பூஜைகள் நிறைவடையுது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.